தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஆஞ்சநேயருக்கு ஏன் வெற்றிலை மாலை சாத்துறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோணுங்க. ராமன் ராவணன் அழித்துங்க அயோத்திக்கு நாடு திரும்பும்போது அந்த வெற்றி செய்தியை வந்து சீதாதேவி அனுமானுக்கு மாலையாக ஒரு ராமனுடன் இருந்து நிறையா அவருக்கு உதவிகள் செஞ்சு அவர் வெற்றி பெற ஒரு காரணமாக இருந்த ஆஞ்சநேயருக்கு சீதாதேவி என்ன பண்ணுறா அப்படிங்களாம்மா. அங்கே பக்கம் எதுவும் பார்க்கும்போது பூக்கள் எதுவும் இல்லைங்க, ஒரு வெற்றிலை கொடி மட்டும் போயிட்டுருக்குதுங்க. அந்த கொடியை எடுத்து பறிச்சுங்க ஆஞ்சநேயருக்கு வந்து அணிவிக்கிற அப்படிங்க. அப்போ அந்த வெற்றி பெற்ற செய்தியை வெற்றிலை மூலமாக அறிவிக்கிறதும், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் பின்னங்கள் இல்லாமல் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னால் இந்த வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு சாத்தணுங்க. வெற்றி கொடியை நாகவல்லி என்றும் அழைப்பாங்களாம்மா. வள்ளி என்றால் கொடி என்று பொருள். ராமநாவ யுத்தம் முடிவிற்கு வந்ததும் ராமபிரான் வெற்றி பெற்ற செய்தியை வந்து சொல்கிறா அப்படிங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்கோசரம் தான் இந்த வெற்றிலை அப்படின்னு கொடுக்குறேங்க. பொதுவாக வெற்றிலை அப்படின்றதுங்க இப்படி அந்த வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு போடணும்னு என்ன பண்ணுறாங்க, அப்புறம் வெற்றிலை அப்படியே கோத்து கோத்து அப்படியே முழு வெற்றிலை மாலையாக போடுறாங்க. அப்படி போடக்கூடாதுங்க. அது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வெத்தலைங்க, அதாவது ஒரு கருப்பத்தில் ஒரு களிப்பாக்கு வச்சு நல்லா மடித்து கட்டணுங்க. பூ கட்டுற மாதிரி மடித்து மடித்து கட்டணுங்க. நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு இந்த வரிசையில் தாங்க வச்சு கட்டணுங்க. அதாவது ஒரு வெற்றிலையும் வைக்கணுங்க, கொட்டைப்பாக்கு களிப்பாக்கு வைக்கணுங்க. அது வச்சு அப்போ மடிக்கணுங்க. மடித்து இந்த பூ கட்டும் இல்லைங்களா, ஸோ இந்த அளவுக்கு எடுத்துங்க. பூ கட்டுற மாதிரி நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி தாங்க மாலையாக போடணும். வெறும் வெற்றிலை போடக்கூடாதுங்க. பாக்கு தொடுத்து போடணும். அப்போ நம்ம எண்ணி காரியங்கள் நடக்கிற வாய்ப்புகள் கொடுக்குங்களாமா. இந்த வெற்றியில நம்ம பங்கு பெறக்கூடிய வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் அந்த வெற்றிலை மாலை அனுமானுக்கு போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு, நம்ம வெற்றி பெற்றுட்டோம், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு வெற்றியாக நடக்கணும் அப்படின்னு செ சொல்லி போட்டு செய்கிறதுக்கு தாங்க இந்த வெற்றிலை மாலை வந்ததுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் இவ்வளோ தாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.